திருவட்டார் அருகே பட்டப்பகலில் கடையில் புகுந்து ஆம்பிளிபயர் திருடிய மர்ம நபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்மைல்தாஸ். இவர் அந்த பகுதியில் சவுண்ட் சர்வீஸ் நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று மதியம் கடையில் யாரும் இல்லாத நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் இருவர் வந்தனர். அவரில் ஒருவர் தலையில் ஹெல்மெட் அணிந்தவாறு கடைக்குள் புகுந்து அங்கிருந்த ஆம்பிளிபயர் ஒன்றை திருடி சென்றுள்ளார். பின்னர் ஸ்மைல்தாஸ் கடைக்கு வந்து பார்த்தபோது ஆம்பிளிபயர் மாயமானதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தார். அப்போது மர்ம நபர் ஒருவர் ஆம்பிளிபயரை தூக்கி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இதையடுத்து ஸ்மைல்தாஸ் திருவட்டார் போலீசில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.